TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். அவசர செய்தி. நேபாள நாட்டில் இன்று அதிகாலை ஒன்பது மணியளவில் விமானமும் உலங்கு வானூர்தியும் மோதின. இதில் மூவர் மரணமடைந்தார்கள். நான்கு பேர் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். உலகத்தின் மிகவும் ஆபத்தான விமான நிலையம் எது? நேபாள நாட்டில் இமாலய மலைத்தொடரினுடைய பகுதியிலே எவரெஸ்ட் சிகரத்தை அண்மித்து லுக்லா என்கின்ற ஒரு விமான நிலையம் இருக்கின்றது. இது மிகவும் சிறிய நிலப்பரப்பு கொண்ட விமான நிலையமாகும். உலகத்தின் மிகவும் ஆபத்தான நிலையம் என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த விமான நிலையத்தில் தரையிறங்குகின்ற பொழுது விமானம் ஒன்று, அதாவது சிறிய ரக விமானம், சமிட் ஏர் என்கின்ற நிறுவனத்துக்கு சொந்தமான நிறு விமானம் பயணிகள் இல்லாமல் வேகமாக வந்து அங்கு தரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உலங்கு வானூர்தியுடன் அடித்து மோதியது. இதனால் மூவர் மரணமடைந்தார்கள். அங்கு காவல் கடமையில் நின்ற போலீஸ்காரர் ஒருவரும் இறந்தார். விமானத்தை ஓட்டி வந்த பைலட், ஹெலிகாப்டரில் இருந்த பைலட், வேறும் இன்னொருவர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றார்கள். மொத்தம் நால்வர் படுகாயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த விமான நிலையத்தில் முன்னரும் விபத்துக்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த விமான நிலையத்தில் விமானங்களை இறக்குவதும் அங்கிருந்து விமானங்களை மேல் ஏற்றுவதும் மிகவும் கடினமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. இந்த விமான நிலையம் கிழக்கு நேபாளத்தில் அமைந்திருக்கின்றது. இதனுடைய உயரம் இரண்டாயிரத்தி எண்ணூறு மீட்டர் உயரத்தில் இருக்கின்ற ஒரு சிறிய விமான நிலையமாகும். இதனுடைய பெயர் ரன்சிங் கிளரி ஏர்போர்ட் என்று அழைக்கப்படுகின்றது. எவரெஸ்ட் சிகரத்தை முதலாவதாக எட்டி தொட்ட சார்பன் ரன்சிங் நோர்கே மற்றும் சர் எட்முண்ட் ஹிலரி ஆகிய இருவரும் எவரெஸ்ட் சிகரத்தை முதலாவதாக தொட்டிருந்தார்கள். இந்த இரண்டு பேருடைய பெயர்களையும் பகுதி பகுதியாக பிரித்து ரன்சிங் கிளரி ஏர்போர்ட் என்று இதற்கு பெயரிடப்பட்டிருக்கின்றது. உலகத்தின் ஆபத்தான உயரமான இடத்தில் அமைந்திருக்கின்ற இந்த விமான நிலையத்தில் நடந்திருக்கின்ற விபத்து நேபாள நாட்டினுடைய நிர்வாக சீர்கேட்டிற்கு இன்னொரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது.